முதலில் உங்கள் சூழலின் நிறுவப்பட்ட தேவைகளுக்கு ஏற்ப தேவையான மாற்றங்களைச் செய்து, அதன் மூலம் குழுவின் ஒரு விரும்பத்தக்க பகுதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு, நீங்கள் தப்பிப்பிழைத்தல் என்ற இரண்டாவது கொள்கையைச் செயல்படுத்தி முன்னேற்ற செயல்முறையைத் தொடங்கலாம். பிழைத்திருத்தல் என்ற இந்த இரண்டு கொள்கைகளையும் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் பார்ப்போம். உங்கள் நிறுவனத்தில் நீங்கள் ஒரு நிர்வாகப் பொறுப்புக்கு பதவி உயர்வு பெற்றுள்ளீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் உங்கள் புதிய சூழலுக்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்ளாமல், உங்களுக்கு பதவி உயர்வு அளித்தவர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்காமல், ஒத்துழைக்காமல், பங்கேற்காமல், அந்தச் சூழலில் ஒன்றிப்போகாமல், உங்களை நிர்வாகக் குழுவின் ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட பகுதியாக ஆக்கிக் கொள்ளாமல் இருந்தால், உங்கள் புதிய வேலையில் உங்களால் பிழைத்திருக்க முடியாது. அந்தச் சூழலில் நீடித்திருக்க தேவையானதை நீங்கள் செய்யாவிட்டால், விரைவில் நீங்கள் வெளியேற்றப்படுவீர்கள். ஏனென்றால் நீங்கள் பிழைத்திருத்தலின் முதல் கொள்கையை மீறிவிட்டீர்கள். முதலில் உங்கள் சூழலுக்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இப்போது நீங்கள் உயிர் வாழ்வதற்கான இந்த முதல் கொள்கையை பயன்படுத்துகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். உங்கள் புதிய வேலைச் சூழலின் அனைத்து தேவைகளுக்கும் நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்கிறீர்கள். உங்களை பதவி உயர்வு அளித்தவர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு முழுமையாக இணங்க நீங்கள் எல்லாவற்றையும் செய்கிறீர்கள். நிறுவனத்தின் அனைத்து கொள்கைகளுக்கும் நீங்கள் மனப்பூர்வமாக ஒத்துழைக்கிறீர்கள். நிறுவனத்தின் அனைத்து நடவடிக்கைகளிலும் ஆர்வத்துடன் பங்கேற்கிறீர்கள். நிர்வாகக் குழுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வரவேற்கப்பட்ட உறுப்பினராக நீங்கள் கச்சிதமாக பொருந்திப் போகிறீர்கள். இயல்பாகவே உங்கள் புதிய வேலையில் நீங்கள் தப்பிப் பிழைக்கிறீர்கள். ஏன்? குறிப்பாக வாழ்க்கையின் தொடக்கத்திலிருந்தே காலங்காலமாக நிரூபிக்கப்பட்ட உயிர் வாழ்வதற்கான முதல் கொள்கையை நீங்கள் பயன்படுத்தியதால்தான். ஆகவே ஒரு குழுவில் இணைந்திருப்பதன், ஏற்றுக்கொள்ளப்படுவதன், பாதுகாப்பாக இருப்பதன் மூலம் நீங்கள் உயிர் வாழ்வின் இரண்டாவது கொள்கையை பயன்படுத்தும் நிலையில் இருக்கிறீர்கள். முதலில் சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொண்ட பிறகு நீங்கள் இப்போது இருக்கும் நிலையை மேம்படுத்துங்கள். எனவே உங்களையும் உங்கள் பணித்திறனையும் உங்கள் ஊழியர் மேலாண்மை ஒத்துழைப்பையும் மேம்படுத்தத் தொடங்குங்கள். நான் இதை எப்படி இன்னும் சிறப்பாகச் செய்ய முடியும் என்பதை உங்கள் வணிகத்தாரக மந்திரமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். தொடர்ச்சியான முன்னேற்றத்தை ஒரு வாழ்க்கை முறையாக ஆக்கிக் கொள்ளுங்கள். நமது வணிக, சமூக அல்லது அரசியல் கட்டமைப்பில் மேம்பாடுகளைக் கோரும் ஏற்றுக்கொள்ளப்படாத வெளியாட்கள் பெரும் எரிச்சலையும் கோபத்தையும் வெறுப்பையும் எதிர்ப்பையும் உருவாக்குவார்கள்.
அதே சமயம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மரபுகளுக்கு இணங்கி நடப்பவர் மேம்படுத்தப்பட வேண்டிய அமைப்பின் சகிப்புத்தன்மைக்கு ஏற்ப சரிசெய்யப்பட்ட வேகத்தில் உள்ளிருந்தே படிப்படியான ஏற்றுக்கொள்ளக்கூடிய மேம்பாடுகளுக்காக பணியாற்ற முடியும். முதலில் சூழ்நிலைக்கு ஏற்ப தழுவிக்கொள்வது, சரி செய்து கொள்வது, பொருந்திப் போவது, இணங்கி நடப்பது போன்ற போதனைகள் தங்களின் இணக்கமற்ற தன்மையின் மூலம் மற்றவர்களின் கவனத்தை ஈர்ப்பதாலேயே திருப்தி அடையும் ஒரு பிறழ்ந்த மனநோயால் பாதிக்கப்பட்ட தற்பெருமைக்காரர்கள், சுயநலவாதிகள், பகட்டுக்காரர்கள் மற்றும் அதுபோன்ற மற்றவர்களுக்கு வரவேற்கத்தக்கதாகவோ அல்லது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவோ இருக்காது. ஏற்கனவே நிறுவப்பட்ட சமூக கட்டமைப்புக்கு வெளியே இருந்து சமூகத்தின் மீது தங்கள் சுயநல மேம்பாடுகளை உணர்ச்சிபூர்வமாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ திணிக்க முயற்சிக்கும் புரட்சியாளர்களால் இந்த அத்தியாயத்தின் பாடங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. இந்த கட்டுரை எழுதப்படும் இந்த நேரத்தில் ஒரு காலத்தில் உலக நாகரிகம், கல்வி, முன்னேற்றம் மற்றும் அதிகாரத்தின் மையமாக திகழ்ந்த பரந்த நாடான சீனா, உலகம் முழுவதும் உள்ள முற்போக்கு நாடுகள் கொண்டுள்ள பல்வேறு அரசியல், சமூக, பொருளாதார மற்றும் தார்மீக கருத்துக்களில் எதற்கும் எந்த வகையிலும் தழுவிக்கொள்ளவோ, மாற்றிக்கொள்ளவோ அல்லது இணங்கிப் போகவோ விருப்பமில்லாதன் விளைவுகளுக்கு ஒரு வருந்தத்தக்க உதாரணமாக மாறியுள்ளது. மாறாக, சீனா உள்நாட்டில் ஊடுருவிய புரட்சியாளர்கள் மூலமாகவும் வெளிப்படையான ஆக்கிரமிப்பு மூலமாகவும் தனது சொந்த பழமையான அரசியல், பொருளாதார மற்றும் சமூக தத்துவத்தை பின்தங்கிய நாடுகள் மீது திணிக்க வீணாக முயற்சிப்பதில் விடாப்பிடியாக இருக்கிறது. இதன் விளைவாக சீனா வெளி உலகத்தால் புறக்கணிக்கப்பட்டு அதன் சொந்த எல்லைகளுக்குள்ளேயே சிதைந்து போயுள்ளது. இந்த அத்தியாயத்தின் படிப்பினைகளிலிருந்து சீனா செய்ய வேண்டிய திருத்தங்கள் தெளிவாகத் தெரிகின்றன.